குடும்ப கட்டுப்பாடை எவங்க கடைபிடிச்சான்? பாமரன் எல்லாம் கடைபிடிச்சோம், நம்ம எல்லாம் என்னமோ குடும்பத்துல எல்லாம் கடைபிடிச்சாங்க, ரைட்டு. உங்க வீட்டுல கடைபிடிச்சாங்களா? கருணாநிதி குடும்ப கட்டுப்பாடை கடைபிடிச்சாரா? அவர் கடைபிடிச்சிருந்தாருன்னா எந்த இப்ப தமிழ்நாட்டில் நடக்க சீரழிவு எதுவுமே நடந்திருக்கு. நீங்க வந்து படிச்ச மக்கள் எல்லாம் வெளியே விட்டுட்டு படிக்காத மக்களுக்கு வந்து நீங்க வந்து நிறைய கொடுக்குறீங்கிற மாதிரி அவங்களுக்கு பதவி கொடுக்குங்க. இது கிட்டத்தட்ட வந்து எதுனா அந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுற மாதிரி இருக்கு. தமிழர்கள் அல்லாத உங்கள் குடும்பம் தமிழகத்துல முதலமைச்சராக இருந்தது ஆட்சி செய்வது எந்த வகையில நியாயம்? இளம் பெண்கள் அதிகமாக தாலி அறுக்கிறாங்கன்னு சொன்னதே இந்த தர்மபத்தினி கனிமொழி தான். இப்ப அது குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா? இசை வேளாளர்கள் அப்படிங்கிற சமுதாயத்திலேயே மொத்தம் 10,000 பேர் தேரலன்னு சொல்றாங்க. நீங்க மற்ற ரெண்டு பிரிவும் தமிழர்கள், அதுக்குள்ளால உங்களை கொண்டு சொல்லிட்டு நீங்களும் தமிழர்கள்ங்கிற மாதிரி ஒரு இதை ஏற்படுத்திட்டு மற்றவங்க எல்லாம் அடிமைப்படுத்தி வாழ்றீங்களே, இது என்ன சமூக நீதி? நீங்க என்ன சொல்றீங்க? ஹெச் ராஜா வந்தேரின்னு சொல்றீங்களா இல்லையா? நிர்மலா சீதாராமனை தமிழச்சி இல்லை வந்தேரின்னு சொல்றீங்களா இல்லையா? கண்டிப்பாக தமிழகத்துல ஒட்டுமொத்த ஆட்களும் இதை பத்தி கொஞ்சம் யோசி. நம்ம வந்து தெலுங்கர்களுக்கு விரோதி, கன்னடர்களுக்கு விரோதி, மலையாளிக்கு விரோதி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இவங்க சொல்ற ஃபார்முலா படி இது சரியா? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இதை பற்றி பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த புத்தகத்தை வந்து இது வரைக்கும் வாங்கினவங்க நண்பர்களுக்கு வாங்க சொல்லுங்க, இல்லைன்னா நீங்கள் வாங்கி கொடுங்க. குறைந்தது ஒரு 2-3 பேருக்காவது நீங்கள் அவசியம் வாங்கி கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணினாரு அப்படிங்கிறத வந்து அதை இதை இவங்க எப்படியெல்லாம் மறைச்சாங்கிறத பற்றி ஒரு அருமையான ஒரு புத்தகம். இது வரைக்கும் 4200 புத்தகத்துக்கு மேலே விற்பனை ஆயிருக்கு. குறைஞ்சது அடுத்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 10,000 பேர் கையிலையாவது இந்த புக்கு போய் சேரணும். வாங்கி பணம் கொடுத்து வாங்கிட்டோமேங்கிறதுனால ஒரு அத்தியாயத்தை புரட்டுங்க, உங்களுக்கு அதில் உள்ள விஷயம் தெரிஞ்சு போயிடும். கண்டிப்பாக நீங்கள் மற்ற அத்தியாயத்தையும் படிச்சு விடுவீங்க. திமுக காரங்க குறிப்பாக மோடி எதிர்ப்பாளர்களுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்து ஒரே ஒரு அத்தியாயத்தை படிக்க சொல்லுங்கள். படிச்சுக்கிட்டு அதில் தப்பு இருக்குன்னே சொல்ல சொல்லுங்கள். சேலஞ்சாகவே பண்ணலாம். அல்ல இது வந்து தப்பு, நாங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கோம், திமுகவில் சரியாக தான் பண்ணியிருக்கோம்னு சொல்ல சொல்லுங்கள், நம்ம ஏற்றுக்குவோம். அது கரெக்டாக அது ஆதாரபூர்வமாக சொல்ல சொல்லுங்கள், நம்ம ஏற்றுக்குவோம். இதான் நிலவரம். கண்டிப்பாக இந்த புக்கை நீங்கள் வாங்கணும். இது வாங்க வேண்டியதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும். உங்களுடைய அட்ரஸை, முகவரியை வந்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிவிடுங்க, இல்லை SMS மூலமாக கூட அனுப்பி விடுங்க. வாட்ஸ்அப் மூலமாகவோ SMS மூலமாகவோ ஒரே நம்பர் தான் நான் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் அனுப்பி விடுங்க. அட்ரஸ் முகவரியை அனுப்பிவிடுங்க. பின்கோடை மறக்காமல் போட்டு விட்ருங்க. பணத்தை வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் வந்து அனுப்பிட்டால் போதும். எல்லாமே ஒரே நம்பர் தான், 9092345641, 909 23456 41. இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர், இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். கண்டிப்பாக நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த புத்தகத்துக்கு பணம் யாராவது அனுப்பி இது வரைக்கும் புக்கு கிடைக்கலன்னா அவசியம் எனக்கு ஒரு மெசேஜ் தகவலை அனுப்பி விட்ருங்க. வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ்லேயே கூட நீங்கள் அனுப்பி விடுங்க. கட்டாயம் நீங்கள் அனுப்பி விடுங்க. யாராவது புக்கு வாங்கிட்டு பணம் அனுப்பலாட்டாலும் நிச்சயமாக நீங்கள் வந்து பணத்தை அனுப்பி விட்ருங்க. இது ஒரு சின்ன ஒரு கோரிக்கை. தொடர்ந்து நம்ம இந்த தேசிய பயணத்தில் இதுக்கு அவசியம் நீங்கள் தேவைப்படுது. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு உதவுற வகையில் கூட நீங்கள் இதை செய்யலாம், செய்ய வேண்டும்ங்கிறது என்னுடைய கோரிக்கை. நன்றி. அதாவது வந்து நம்ம தர்மபத்தினி கனிமொழி இருக்காங்க பார்த்தீங்களா, தூத்துக்குடி எம்பி. இவங்க வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. அதில் பேசும்போது வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் வந்து மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்தினாங்க, தமிழகத்தில் கட்டுப்படுத்தினாங்க. அப்படி கட்டுப்படுத்தினால தமிழகத்தில் மக்கள் தொகை குறைஞ்சி போச்சு. ஆனால் விகிதாச்சார அடிப்படையில் வந்து தமிழகத்துக்கு மத்திய அரசு வஞ்சிக்கிறது, அது குறிப்பாக மோடி அரசு வஞ்சிக்கிறது. அந்த மக்கள் தொகை அப்புறம் நிலப்பரப்பு இதெல்லாம் வச்சுட்டு கணக்கு பார்த்துட்டு தமிழகத்துக்கு வந்து நிதி ஒதுக்குறது, திட்டங்களை திட்டங்களுக்கான நிதியெல்லாம் ஒதுக்குறது கம்மியாக ஒதுக்குறாங்க. அதனால் வந்து முறையாக வந்து இதையெல்லாம் பண்ணலை, எங்களுக்கு அதனால் நிதியெல்லாம் கூட்டி தரணும். இது வந்து நல்லா படித்த மாணவனை வந்து வாசலில் வெளியே தள்ளி விட்டுருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா பேசிட்டு நடந்து, இந்த அம்மாவுக்கு பின்னாடி இருக்கையில் இருந்த அந்த கேபிள் திருடன் ஒருத்தன் பார்த்தீங்களா, தயாநிதி மாறன், இவர் வந்து ஷேம் ஷேம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். ஏங்க, குடும்ப கட்டுப்பாடை எவங்க கடைபிடிச்சான்? பாமரன் எல்லாம் கடைபிடிச்சோம், நம்ம எல்லாம் என்னமோ குடும்பத்தில் எல்லாம் கடைபிடிச்சாங்க, ரைட்டு. உங்கள் வீட்டில் கடைபிடிச்சாங்களா? கருணாநிதி குடும்ப கட்டுப்பாடை கடைபிடிச்சாரா? அவர் கடைபிடிச்சிருந்தாருன்னா எந்த இப்போ தமிழ்நாட்டில் நடக்க சீரழிவு எதுவுமே நடந்திருக்காது. ஒருவனுக்கு ஒருத்தினி வாழ்ந்திருந்தாலே நிறைய பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும், அப்படி தானே? இல்லைன்னா ஒருவருக்கு நம்ம அதாவது ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா ரெண்டே ரெண்டு குழந்தை போதும்னு இருந்திருந்தா அதுலேயே நிறைய பிரச்சனை சால்வ் ஆயிருக்கும். அப்போ மூக்கா முத்து இருப்பார், மூக்கா அழகிரி இருந்திருப்பார், ரெண்டு குழந்தையோட நின்றுருக்கும். பொண்டாட்டி அப்பமா ரெண்டு தான் இருக்கும். அவ்வளவு கேவலமான பின்புலத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ விஷயத்துக்கு வரேன். அதாவது எப்படின்னா, தமிழகத்தில் வந்து அதாவது சமநீதி கொடுக்கல, இங்கே வந்து மக்களுக்கு வந்து அந்த சரியான பங்களிப்பை தரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து சொல்லுது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து படித்த மக்களெல்லாம் வெளியே விட்டுட்டு படிக்காத மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய கொடுக்குறீங்கிற மாதிரி அவங்களுக்கு பதவி கொடுக்குங்க. இது கிட்டத்தட்ட வந்து எதுனா அந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுகிற மாதிரி இருக்குது. இடஒதுக்கீடுல தான் படிக்காதவங்களுக்கெல்லாம் வந்து கோட்டா சிஸ்டத்தில் மேலே வந்துடுறாங்க. அப்புறம் வந்து ப்ரொமோஷன்லேயும் கோட்டா சிஸ்டத்தில் வந்துடுறாங்க. ப்ரமோஷனில் வந்து அதாவது இடஒதுக்கீடு கொடுக்கறது தப்பு கிடையாது, கல்வியில் கொடுக்கலாம், வேலை வாய்ப்பில் கொடுக்கறது சரியில்லை, சரி இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. எல்லாத்தையும் கல்வி கொடுத்தாலே போதும், தானாக முன் வந்துடுவாங்க. சரி, அதுலேயும் வந்து சரி இடஒதுக்கீடு அடிப்படையில் படிக்க முதல் முறை முதல் தலைமுறை அப்படிங்கிற அடிப்படையில் கூட நீங்கள் வந்து பட்டியல் இனத்தில் மற்ற இதில் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் வேலை வாய்ப்பு கூட கொடுக்கலாம். ஆனால் அந்த ப்ரொமோஷன் ஒன்று இருக்குது பாருங்கள், அதை மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜாதி அடிப்படையெல்லாம் கொடுத்தீங்கன்னா, கொடுத்ததுனால நிறைய சீரழிவு தானே ஒழிய அதில் நல்ல காரியங்கள் எதுவுமே நடக்கலை. சரி, இது இருக்கட்டும், நம்ம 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 கதைக்கு வருவோம். என்ன அப்படின்னா, நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, தமிழர்கள் அல்லாத உங்கள் குடும்பம் தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தது ஆட்சி செய்வது எந்த வகையில் நியாயம்? யோசிக்க வேண்டாமா? தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் நல்லாட்சி கொடுத்துருக்கோங்க, அந்த கத்திரிக்காய் ஆட்சி கொடுத்துருக்கோன்னு சொல்லி அவ்வளோ பேரும் வந்து தமிழகத்தில் வந்து இளம் பெண்கள் அதிகமாக தாலி அறுக்கிறாங்கன்னு சொன்னதே இந்த தர்மபத்தினி கனிமொழி தான். சரியா? இப்போ அது குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா? தாலி அறுப்பு இப்போ குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா?
கனிமொழி அவர்களே, உங்ககிட்ட தான் கேட்குறோம். குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா? வாயை திறப்பீங்களா திறக்க மாட்டீங்களா? இதை பற்றி பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? இருக்கட்டும். இப்படி தமிழகத்தை மதுபானத்தை திறந்து வச்சு, கள்ளுக்கடையை திறந்து, அது பிறகு சாராய கடை, அது பிறகு மலிவு விலை மது, அது இதுன்னு எல்லாம் கொண்டு வந்ததே உங்கள் அப்பா தான். கொண்டு வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணது உங்கள் தான். நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, தமிழரே அல்லாத ஒரு குடும்பம் தமிழனை ஆளுவது சரியா? அது எந்த மாதிரியான சமூக நீதி? அது எப்படி சரியாக இருக்கும்? வந்தேறி பிழைக்க வந்த நீங்கள் வந்து உங்களை வந்து இங்கே ஆட்சியில் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழர்களும் இளிச்சவாயர்கள்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை எந்த மாதிரி எடுத்துக்கிறது? அடுத்து நீங்கள் வந்து நாங்கள் ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் ஆயிட்டோம், அதனால தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் மாதிரி நீங்கள் வந்து வார்த்தையை பயன்படுத்துனீங்க பாராளுமன்றத்தில். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சார்ந்த நீங்கள் எல்லாம் சமூக நீதியை ரொம்ப பேசுவீங்க. என்னன்னு இப்போ தாங்க சமீபத்தில் கூட பேசிட்டு நடந்தார். நிறைய இடங்கள்ல சமூக நீதி சமூக நீதி இப்படியே பாடிட்டு திரியிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, சமூக நீதினா என்னது? எல்லா சமூகங்களுக்கும் அதை அந்த விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுக்கணும். கரெக்டாக அந்த அதிகாரங்கள் போய் சேரணும். இதுதானே சமூக நீதியாக இருக்க முடியும். எந்த சமூகத்தையும் புறக்கணிக்க கூடாது. அதுதானே சமூக நீதியாக இருக்கும். அப்படி தானே அது சரியாக இருக்கும். அப்போ பெரிய சமுதாயம் தான் இங்கே முதலமைச்சராக இருக்க முடியும். ஆனால் நீங்கள் சார்ந்தது என்ன? அதில் நான் பல்வேறு விஷயங்கள் அதுக்குள்ளாலையும் வரலாற்றில் வருது. இருந்தாலும் தெரிஞ்ச ஒரு சுருக்கமான ஒரு இதை சொன்னால், நீங்கள் சார்ந்தது ஜாதி சமுதாயத்தினுடைய பேர் என்னது? சின்ன மேளம். அந்த சின்ன மேளத்தை அது தமிழ்நாட்டிலே சின்ன மேளம்னு ஒரு ஜாதியே கிடையாது. ஆனால் உங்கள் தந்தையர் நீங்கள் உங்கள் ஜாதிக்கு சின்ன மேளம்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்டு இங்கே கணக்கெடுத்து பார்க்கும்போது அதில் சின்ன மேளம்ங்கிற கேட்டகரியில் ஆட்கள் இல்லை. அது எவ்வளோ 500 600 தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் பார்க்கும்போது கடைசியில் வந்து என்ன பண்ணிட்டாரு, அதை அப்படியே நேரே கொண்டு போய் பெரிய மேளம்னு இங்கே ஒரு ஜாதி இருக்குது, அப்போ அந்த ஜாதி கூட போய் டைஅப் பண்ணிடுவோம். ஏன்னா முதலமைச்சராக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம்ல, அப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு ஜாதி, இந்த 3 ஜாதியும் சேர்த்து மொத்தத்தில் வந்து இசை வேளாளர்னு மாற்றினார். உங்கள் தந்தையார் முதலமைச்சராக இருந்தபோது மாற்றிக்கிட்டார். அவருக்கு வசதிக்காக, உங்கள் ஜாதிக்காக, உங்கள் ஜாதியில் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு காணிக்கிறதுக்காக. இப்போ அந்த சின்ன மேளம்ங்கிற ஜாதியும் பெரிய மேளம்ங்கிற ஜாதியும் சேர்த்து இன்னொரு ஜாதியும் சேர்த்த பிறகு மொத்தமே இப்போ இசை வேளாளங்கிற பட்டியலில் 10,000 வரல அப்படிங்கிறாங்க. இசை வேளாளர்கள் அப்படிங்கிற அந்த சமுதாயத்திலேயே மொத்தம் 10,000 பேர் தேரலைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் மற்ற 2 பிரிவும் தமிழர்கள், அதுக்குள்ளால உங்களை கொண்டு சொல்லிட்டு நீங்களும் தமிழர்கள்ங்கிற மாதிரி ஒரு இதை ஏற்படுத்திக்கிட்டு இதுவரைக்கும் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, மற்றவங்களாம் அடிமைப்படுத்தி வாழ்றீங்களே, இது என்ன சமூக நீதி? ஒரு 10,000 பேர் கூட இல்லாத ஒரு சமுதாயத்தில் இருந்து ஒரு முதலமைச்சர், ஒரு துணை முதலமைச்சர், ஒரு திமுகவுக்கு ஒரு தலைவர், அதை தமிழர்களை மட்டுமே வச்சு பிழைப்பு நடத்துகிற திமுகவுக்கு ஒரு தலைவர், அப்புறம் அந்த கட்சிக்கு ஒரு துணை பொதுச் செயலாளர், அப்புறம் அந்த கட்சிக்கு ஒரு இளைஞரணி செயலாளர், இதெல்லாம் என்ன கணக்கு? எம்பி தயாநிதி மாறன் எம்பி, இதெல்லாம் என்ன கணக்கு? சின்ன மேளம்ங்கிற ஒரு ஜாதி இவ்வளவு அதிகாரங்களை வந்து குமிக்கலாமா தமிழ்நாட்டில்? அப்படின்னா பட்டியலின சமுதாயத்தை எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய எண்ணிக்கையில் இருக்காங்க. வன்னியர் சமுதாயம் ஒரு பெரிய எண்ணிக்கையில் இருக்குது, முக்குலத்தோர் ஒரு பெரிய எண்ணிக்கையில் இருக்குது, நாடார் சமுதாயம் ஒரு பெரிய எண்ணிக்கையில் இருக்குது, பிள்ளைமார் சமுதாயம் ஒரு பெரிய எண்ணிக்கையில் இருக்குது, கவுண்டர் சமுதாயம் ஒரு பெரிய பெரிய எண்ணிக்கை இருக்குது. இதே மாதிரி இன்னும் நிறைய சமுதாயங்கள் அதிகமான எண்ணிக்கையில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது சமூக நீதின்னு சொல்கிறீங்களா? அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ஏன் ஒரு துணை முதலமைச்சரை வந்து ஒரு பட்டியலின சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடாதா? ஏன் ஒரு துணை முதலமைச்சரை கொண்டு போய் ஒரு வன்னியர் சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடாதா? ஒரு துணை முதலமைச்சரை கொண்டு போய் ஒரு நாடார் சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடாதா? ஒரு கவுண்டர் சமுதாயத்துக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? இப்படியெல்லாம் ஒரு கேள்வி வருதுல்ல. இதெல்லாம் சமூக நீதி அப்படிங்கிற உங்களுடைய வாதத்தின் அடிப்படையில் நான் இப்போ கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்தியாங்கிற ஒரு தேசம் தான் நமக்கு, அவ்வளோதான். பாரத தேசம் நம் தேசம், அவ்வளோதான். அதோட நமக்கு முடிஞ்சு போச்சு. யார் வேணாலும் எந்த மாநிலத்தில் வேணாலும் என்ன வேணாலும் அதிகாரத்துக்கு வரலாம், நல்லது செய்யணும். மக்களுக்கு நல்லது செய்கிற யாராக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிடுவோம், அவ்வளோதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் கொள்கை அவ்வளோதான். அதனால் நீ தெலுங்கு பேசினாலும் சரி, தெலுங்குல ஆந்திராவிலேருந்து வந்தாலும் சரி, கர்நாடகத்துலேருந்து வந்தாலும் சரி, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கக்கூடிய மக்களை மடையனாக்குறது தான் தப்புங்கிறத தவிர நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஹெச் ராஜா வந்தேரின்னு சொல்கிறீங்களா இல்லையா? நிர்மலா சீதாராமனை தமிழச்சி இல்லை வந்தேரின்னு சொல்கிறீங்களா இல்லையா? அவங்க இங்கேயே பிறந்தவங்க, அவங்க பரம்பரை பரம்பரை மதுரையில் இருந்தவங்க, திருச்சியில் பட்டப்படிப்பு படித்தவங்க, இதெல்லாம் படித்தாலும் தமிழச்சி இல்லை, ஊர்கா மாமினி கிண்டல் வேற உங்களுக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு நடக்கிற நீங்கள் யாருங்கிறத நம்ம இப்போ வெளிப்படையாக பேச வேண்டியது இருக்குது, விவாதிக்க வேண்டியது இருக்குது. அதனால நான் இப்போ இதை கேட்குறேன். நீங்கள் தெலுங்கு வம்சாவளியில இருந்து வந்தவங்க தானே அப்படின்னா ஒரு சின்ன மைக்ரோ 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 லெவலில் உள்ள ஒரு சமுதாயம் தானே. அதுக்கு வந்து இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் எண்ணிக்கையிலே தமிழ் இனத்திலே அது வரலையே. அப்படிப்பட்ட நீங்கள் எப்படி தமிழனை ஆளலாம்? உங்களுடைய லாஜிக் படி அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக தமிழகத்தில் ஒட்டுமொத்த ஆட்களும் இதை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம வந்து தெலுங்கர்களுக்கு விரோதி, கன்னடர்களுக்கு விரோதி, மலையாளிக்கு விரோதி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இவங்க சொல்கிற ஃபார்முலா படி இது சரியா? கனிமொழி சொல்கிற ஃபார்முலா படி இது சரியா? நீங்கள் வந்து நல்லா படிக்கிறவன் நல்ல திறமையான ஆட்களாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போய், அதாவது உங்கள் அப்பா முதலமைச்சர், அதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் படித்தவன் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டீங்க, அதனால் அதுலேயும் நான் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். கருணாநிதி முதலமைச்சராக இருந்திருக்கார், 6 தடவை இருந்திருக்கார். நீங்கள் ஏன் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகலை? கனிமொழி ஏன் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகலை? அட்லீஸ்ட் ஒரு பிஇ என்ஜினியராவது ஆயிருக்கலாமே, ஏன் ஆகலை? ஏன் ஒரு ஐஏஎஸ் ஆகலை? ஏன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக வரல?
தந்தை பெரியார் தான் படிக்க வச்சார், அவர் தான் எங்களுக்கு கல்வி பிச்சை போட்டார், இப்படியெல்லாம் சொல்லிட்டு திரியுறீங்கள. நீங்கள் ஏன் நீங்கள் ஒரு கலெக்டர் ஆகலை, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு நீங்கள் ஏன் வரல அப்படின்னா, லாய்க்கு இல்லாத ஆள், அதெல்லாம் இந்த பள்ளிக்கூட படிப்போடு ஓச்சி கட்டிட்டு போயிட்டீங்க. சரி, உங்கள் அண்ணன் எந்த அண்ணன் படித்தார்? கருணாநிதிக்கு பிறந்தால யாராவது ஒருத்தங்க நல்லா படித்தாங்கன்னு சொல்லுங்கள். யாராவது ஒருத்தங்க நல்லா படித்தாங்க, அவங்க வந்து டாக்டர் ஆகிட்டாங்க, அவங்க வந்து என்ஜினியர் ஆகிட்டாங்க, இல்லைன்னா அவங்க வந்து ஐபிஎஸ் ஆகிட்டாங்க, கலெக்டர் ஆகிட்டாங்க, இல்லைன்னா அவங்க வந்து போலீஸ் ஐபிஎஸ் ஆகி போலீஸ் அதிகாரி ஆகிட்டாங்க, இல்லைன்னா ஐஏஎஸ் ஆகி கலெக்டர் ஆகிட்டாங்க. யாராவது ஒரு ஆளை சொல்லுங்கள். ஒரு நல்ல படிப்பாளி, நல்ல திறமையார், ஒரு ஆளை சொல்லுங்கள் அந்த குடும்பத்தில். கிடையாது. அவ்வளோதான். அப்போ எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னா நீங்கள் இருக்கதே இருக்குது அரசியல். நேரே வந்து அரசியலில் வந்து பிழைப்பு நடத்திக்கலாம். அதில் பிழைப்பு நடத்துறதுலேயும் ஒரு நியாயம் அதான் உங்களுக்கு தான் அது எதுவுமே கிடையாதுல்ல. அவ்வளோத்தையும் மடைமாத்தம் பண்ணி எல்லாத்தையும் குழப்பி தமிழ் தமிழ்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாத்தையும் ஏமாற்றி இவ்வளவு தூரம் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இதுக்கு தனி திறமை வேணும் தான். பித்தல் நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஆனால் விஷயம் என்னென்னா, இப்போ என்ன சூழ்நிலை அமைஞ்சு போச்சுன்னா, படித்த ஒருவர் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் படிப்புன்னா உங்களுக்கு என்னன்னே ஆகாது. ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு ஏதோ போனீங்க, அங்கே மார்க்கை போட்டு உப்பேத்தி விட்டாங்க, அவ்வளோதான் உங்கள் குடும்பத்துக்குடைய லட்சணம். ஆனால் எதிர்முனையில் வந்திருக்க திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து திறமையினால் படிப்புனால முன்னேறி அவர் வந்து ஒரே நாள் 2 எக்ஸாம் எழுதி ரெண்டுலேயும் 3 பேப்பர், ஒரே மூணு எக்ஸாம் கணக்குப்படி பார்த்தா, அதாவது யூபிஎஸ்சி 1, அப்புறம் வந்து எம்பிஏ எக்ஸாம் 1, ரெண்டுமே ஒரே நாள். ஒன்றில் ஒரு பேப்பர், ஒன்றில் 2 பேப்பர், 3 பேப்பர் ஒரே நாள். காலையில் 10 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் 3 பேப்பர் எழுதி பாஸ் ஆகி ரெண்டுலேயுமே முதல் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸில் 96% மார்க் எடுத்து மதிப்பெண் எடுத்து பாஸ் ஆகி வந்தவர் தான் ஐபிஎஸ் ஆகி பின்னாடி வந்து காவல்துறையிலையும் ஒரு 9 வருஷத்துக்கு மேலே பணியாற்றி திறமையான, நேர்மையான, உண்மையான உழைப்பாளியாக தன்னை நிரூபித்து கொண்டு இப்போ பாஜகவுக்கு வந்திருக்க திரு அண்ணாமலை ஐபிஎஸ். இவருக்கு நிகராக நீங்கள் இவருடைய கால் தூசு கூட நீங்கள் எதிர்முனையில் நிற்கிற யாருமே தகுதி இல்லாத லெவலில் இருக்கீங்க. அதுலேயும் கருணாநிதி குடும்பம் சொல்லவே வேண்டாம். அப்போ நீங்கள் அவரை டேமேஜ் பண்ணணும், அப்புறம் நீங்கள் அவரை இழிவுபடுத்தணும், அவரை கேவலப்படுத்தணும். அதுக்கு என்னெல்லாம் உண்டுமோ அவ்வளோத்தையும் பண்ணீங்க. ஆட்டுக்குட்டிங்க நீங்கள் என்ன நிலமை சொல்லி பார்த்தீங்க, எடுபடலை. மக்கள் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க, தெளிய ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நிகழ்ந்தே ஆகணும். ஆட்சி மாற்றம் அதிமுக திமுக பங்காளிகள் அது வந்து புரோஜனம் இல்லை. இங்கே வந்து ஒரு புது ரத்தம் வரணும், ஒரு நேர்மையானவன் வரணும், ஒரு படித்தவன் வரணும். அவன் வந்தால் மட்டும்தான் மீண்டும் காமராஜர் ஆட்சியை இங்கே நிலைநாட்ட முடியும். இந்த மதுங்கிற அந்த அரக்கன்லாம் ஒழிக்க முடியும். போதைப் பொருள் சாதாரணமாக போயிட்டு போதைப் பொருள் இல்லாத ஒரு காலேஜையும் நீங்கள் சொல்ல முடியாது.
பள்ளிக்கூடத்து லெவலில் போயிட்டு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் வந்து மாணவிகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டு இவ்வளவு மோசமான நிலைமை கொண்டு போக காரணம் எது? சாராயம் காய்ச்சறவன் திமுக காரன், சாராயம் விற்கிறதுக்கு திமுக அரசாங்கம், போதைப் பொருளை தயாரிக்கிறது திமுக காரன், கடத்திட்டு போகிறது திமுக விடுதலை சிறுத்தைகள். எப்படிங்க விளங்கும் இது? ஆட்சி உங்கள் கையில் இருக்குது. அதுதான் இது அவ்வளோ அழிஞ்சு நாசமாக போகணும், இது அவ்வளோ ஓரத்துக்கு போகணும் அப்படின்னா அண்ணாமலை ஐபிஎஸ் முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் இதுக்கு தீர்வு. 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக மக்கள் வந்து நல்ல தீர்ப்பை எழுதுவாங்க. நாம் எழுதணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.